அடுத்த டாபிக் பாருங்க, மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா மனம் மனம் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இதுல வந்து என்னன்னா மனம் ஃபர்ஸ்ட் இருக்கிற 3 சுழி நா மனம்க்கு என்னன்னா நறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ரெண்டாவது 2 சுழி நா போட்டு ஒரு மனம் இருக்குல்ல அப்படின்னா உள்ளம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலதான் வந்து ஒலிக்குது. ஆனால் இரண்டுக்கும் இடையே வந்து பொருள் வேறுபாடு வந்து இருக்கு. இந்த மாதிரி உச்சரிப்புல சிறிதளவு மட்டும்தான் வேறுபாடு இருக்கு. அந்த மாதிரி ஒலிகளை தான் வந்து என்னன்னா மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, 3 ந கொடுத்துருக்காங்க. இது மூணுத்தையுமே நம்ம ந அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். ல, இந்த லாக்கும் இந்த லாக்கும் குழப்பம் வரும், ர அப்படின்றதுக்கும் குழப்பம் வரும், இந்த ரேக்கும் இந்த ரேக்கும் குழப்பம் வரும். இதெல்லாம் வந்து மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பார்க்கலாம். இந்த 3 நாக்கும் வந்து வித்தியாசம் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ந அப்படின்றது வந்து நாவின் நுனி வந்து மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுறதால பிறக்குது. நாவோட நுனி வந்து மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை திறக்குது, அதனால தொடுறது. அதனால வந்து என்னன்னா நகரம் அப்படின்ற எழுத்து வந்து பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னன்னா ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. கிண்ணம் அப்படின்னு சொல்லுங்க. கிண்ணம் இன் சொல்லும் போது எங்க போகுது அப்படின்னா மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை வந்து தொடுதா நாவின் நுனி, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ந வர மாதிரி வந்து ஒரு சொல்லுங்க, ஒரு வார்த்தை சொல்லணும்னா குன்றம். குன்றம் நாவின் நுனி வந்து மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுது. நடுப்பகுதியை தொட்டா பெரிய இன், முன்பகுதியை தொட்டா சின்ன இன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நகரம் வந்து பிறக்குது. இதுவே இந்த நாக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுது. நாவின் நுனி பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியை தொடுது. மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியை தொடுது நாவின் நுனி. அதனால வந்து சொல்றாங்க. ஓகேவா? அதனால வந்து இந்த நகரம் பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொற்களில் ந ந இடம்பெறும் வகை பத்தி சொல்லியிருக்காங்க. ட அப்படின்ற எழுத்துக்கு முன்னாடி இந்த இன் வருது. கண்டம், வண்டி, நண்டு இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள். இதுவே ர என்னும் எழுத்துக்கு பின்னாடி வந்து என்னன்னா முன்னாடி வந்து என்னன்னா இன் அப்படின்ற வருது. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மன்றம், நன்றி, கன்று அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள்லாம் வந்து பார்த்துருக்கோம். இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து என்னன்னா இது மூணுமே இணை எழுத்துக்கள். இட்டு இன்னு, இந்த இத்து இன்னு, அப்புறமா இரு இன், மூணுமே வந்து இணை எழுத்துக்கள். இந்த இனத்தை கொண்டு வந்து வர்றதால நம்ம இதை என்ன சொல்றோம்னா, இப்ப வேறுபாடு காட்டணும்ல, இது மூணுத்தையுமே நம்ம என்ன சொல்றோம், நகரம் நகரம் நகரம்னு சொன்னா வேறுபாடு தெரியாது. அதனால டாவுக்கு அடுத்து வருது இது, அதனால டன்னகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்தது தகரத்தை அடுத்து இது வருது, அதனால தன்னகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றோம். அடுத்தது ரகரத்தை வந்து அடுத்து வந்து இந்த நகரம் வந்து வருது, அதனால ரன்னகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னு மூணா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பேர் வந்து அப்பதான் வந்து சொல்லும் போது வந்து என்னன்னா எதுன்னு பிரிச்சு அறிஞ்சிக்கலாம் அப்படின்றதுக்காக சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நகரம் வர வேண்டிய இடத்துல 3 சுழி நா வர வேண்டிய இடத்துல 2 சுழி நா வந்துச்சு அப்படின்னா பொருள் மாறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, வானம் 3 சுழி நா வந்தா வெடின்னு அர்த்தம். வானம் 2 சுழி நா வந்தா ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பனி 3 சுழி நா வந்தா வேலைன்னு சொல்லிட்டு அர்த்தம். பனினா 2 சுழி நா வந்தா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ல ல ல ர இந்த எழுத்துக்கள்லாம் வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ல பார்த்தீங்கன்னா நாவோட இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியில் தொடுவதால் லகரம் தோன்றும். மேல் பற்களோட அடியில வந்து தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வே போல இருக்கிறதால இது பேர் வகர லகரம் அப்படின்னு வந்து வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னன்னா இந்த ல வச்சு ஏதாவது வந்து ஒரு பொருள் வந்து சொல்லி பாருங்க. இப்ப அகல் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அகல் சொல்லும்போது இல் அப்படின்றது என்னன்னா மேல் பற்களோட அடியை தொடுது. இது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ல வச்சு சொல்லி பாருங்க. பள்ளம், பள்ளம் சொல்லும்போது எங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலெண்ணத்தோட நடுப்பகுதியை வந்து தொடுது இந்த ல வந்து சொல்லும்போது. அதனால வந்து என்னன்னா இதுக்கு வந்து என்னன்னா வேற அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுத்துக்கும் வந்து வித்தியாசம் இதுதான். இது வந்து மேல் பல்லோட அடியை தொடுது, இது வந்து என்னன்னா மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுது அடுத்த ல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்னன்னா லகரம் வந்து இதனால தோன்றுது. இது ந போல இருக்கிறதால இது பேரு நகர லகரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ழகரம் பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் வந்து இந்த ழகரம் அப்படின்றது தோன்றுது. லகரமும் ழகரமும் என்னன்னா ஒரே இடத்துல தான் ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லகரமும் இந்த ழகரமும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ழ அப்படின்ற ஓசை வந்து தமிழுக்கே சிறப்பான ஒரு ஓசை அப்படின்னு சொல்றாங்க. எனவே இதை வந்து என்னன்னா சிறப்பு ழகரம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இதுக்கு பேர் வந்து சொல்றாங்க. இது மே மாதிரியே இருக்கு பாருங்க. மே மே வந்து என்னன்னா கீழே போட்டாதான் இந்த மாதிரி ழகரம் வருது. ஆனா மகர ழகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து வகர லகரம், இது வந்து நகர லகரம், இது பாத்தீங்கன்னா மகர ழகரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இப்போ பொருள் வேறுபாடு உணர்ந்துக்கிறதுக்கு வந்து என்னன்னா சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. விலை, விலைனா என்னது? பொருளோட மதிப்பு, அந்த விலைன்னு சொல்லிட்டு அர்த்தம். விலைனா இந்த லை வந்தா என்ன அர்த்தம்னா உண்டாக்குறது, வயல்ல வந்து விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து சொல்றாங்க. விழை அப்படின்னா என்னது? விரும்புறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இலை அப்படின்னா என்னன்னா செடியோட இலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த லை வந்தா மெலிந்து போறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இழைனா நூலோட இழை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது மாதிரி வந்து பிரிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ர ர இந்த ரெண்டு எழுத்துக்கள் வந்து பாருங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ர அப்படின்ற எழுத்து வந்து நாவின் நுனி மேல் அன்னத்தில் வந்து என்னன்னா முதல் பகுதியை தொடுது. இதனால வந்து என்னன்னா ரகரம் தோன்றுது. இது வந்து இடையின எழுத்து அப்படின்றதால இடையின ரகரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக ரெண்டு ரகரத்துக்கும். எங்க தொடுது பாருங்க, மேல் அன்ன நாவின் நுனி பார்த்தீங்கன்னா அன்னத்தின் முதல் பகுதியை வந்து தொட்டு வருது. இப்போ வேர், வேர் அப்படின்னு சொல்லி பாருங்க. வேர் நடுவுல வந்து என்னன்னா மேல் அன்னத்தோட முதல் பகுதியை தொடுதா நாவு. இதுவே வந்து என்னன்னா நாவு வந்து நாவின் நுனி வந்து மேல் அன்னத்தின் மைய பகுதியை தொட்டுச்சு அப்படின்னா இந்த இர் வந்து தோன்றும், இந்த ரகரம் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்? குன்று, குன்றம்னே சொல்லி பாருங்க. குன்றம் சொல்லும்போது என்னன்னா அன்னத்தின் மைய பகுதியை வந்து உரசுது ர அப்படின்ற வார்த்தையை சொல்லும்போது. இதனால வந்து என்ன தோன்றுது ரகரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து வல்லினத்தை சேர்ந்தது. கசட தபர அந்த வல்லினத்துல வந்து வர ர, அதனால வல்லின ரகரம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து எரள வழல அதுல வர ர அப்படின்றதால இடையின ரகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் சொல்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதுல ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏரி அப்படின்னா நீர்நிலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுவே ஏரி இந்த ரீ வந்துச்சு அப்படின்னா மேலே ஏரி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கூரை பார்த்தீங்கன்னா வீட்டோட கூரை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த கூரை இந்த ரை வந்துச்சுன்னா புடவை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? இது மாதிரி வித்தியாசப்படுத்தி காமிச்சிருக்காங்க.